கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷ விதமாக இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலம் உங்களை நாங்கள் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த ஒரு பொக்கிஷத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எட்டாம் நாளில் விருத்த சேதனத்தில் உள்ள தேவனுடைய திட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நாம் சத்தியங்களை தியானிக்கலாம். ஸோ இதற்கு நாம் ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து, பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளுங்கள். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். ஸோ இங்க விருத்த சேதனம் ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் விருத்த சேதனத்தை உடன்படிக்கைக்கு அடையாளமா அங்க சொல்றார். ஸோ ஒரு மனிதன் கூட அவர் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடன்படிக்கை மிகவும் அவசியமா இருக்குது. அந்த உடன்படிக்கை விருத்த சேதனமா இருக்குது. இன்னொரு வசனம் படிக்கலாம், 11ஆம் வசனம், உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்கும். ஸோ அப்ப இந்த விருத்த சேதனத்தை எதுக்கு அடையாளமா பேசுறார் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் உடன்படிக்கைக்கு அடையாளமா பேசுறார். இந்த ஒரு காரியத்தை முத முதல்ல ஆபிரகாம் கிட்ட என்ன பண்ணார்னா அவர் சொல்லி காமிச்சார். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மோசே கிட்ட அவர் என்ன பண்றாருன்னா அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை அவர் சொல்றார். அப்போ israel ஜனங்களுக்கு இந்த கட்டளைகளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது பிரதானமான ஒரு கட்டளையாக அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கும் என்ன பண்ணலாம்னா நம்ம வசனம் படிக்கலாம். லேவியராகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், எட்டாம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்பட கடவது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அப்போ இங்கே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா israel இல் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் எல்லாமே என்ன பண்ணணும்னா எட்டாம் நாளில் அந்த பிறந்த குழந்தை எட்டாம் நாள் விருத்த சேதனம் பண்ணப்படணும். அதே மாதிரி அவர்களுக்குள் அவங்க பணம் கொடுத்து ஒரு அடிமையை அவங்க வாங்கி வச்சிருந்தாலும், ஒரு சுதேசி அவங்க கூட இருந்தாலும் என்ன பண்ணணும்னா அவர்களும் அவங்க என்ன பண்ணணும்னா அந்த விருத்த சேதனுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஸோ இப்போ இந்த நம்முடைய பாடத்தினுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் நாளில் ஏன் அவர் விருத்த சேதனம் பண்ண சொல்றார் அப்படின்னு பார்க்கும்போது, இது நம்ம உதாரணமாக சயின்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிறந்த குழந்தையினுடைய அந்த ரத்தம் என்ன ஆகணும்னா உறையக்கூடிய நிலைமைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆகணும். எட்டாம் நாளில் தான் அந்த உறையக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் அந்த விட்டமின் கே என்ற ஒரு விட்டமின் அது என்ன ஆகும்னா கம்மியாகவே இருக்கும் பிறந்ததுலேருந்தே. ஸோ இது எப்போ அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், அது உறுதிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நாளில் தான் அது உறுதிப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் அடிப்பட்டாலோ இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் நாள் அது உறையக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அந்த ரத்தமானது. ஸோ இதை தான் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவன் முன்னாடியே என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஒரு காரியத்தை அவர் எழுதி வச்சிருக்கிறார். ஸோ இதில் தேவனுடைய பெரிய ஞானத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே கவனிக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம இந்த பாடத்தில் மேலும் நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்னன்னு பார்க்கும்போது, பெந்தகோஸ்தே நாளில் பார்த்தீங்கன்னா அங்கே அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்தாவி கொடுக்கக்கூடிய வரம் அங்கே என்ன பண்ணுதுன்னா நடக்குது. ஸோ அந்த டைமில் பேதுரு அந்த பரிசுத்தாவின் வரத்தை வாங்கிட்டு என்ன பண்றாருன்னா தன்னுடைய முதல் பிரசங்கத்தை அங்கே பேசுறாரு. ஸோ அப்போ அங்கே பேசும்போது கேட்ட ஜனங்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி, படிக்கலாம் வசனம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். ஸோ அதுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கும்போது 38ஆம் வசனம், பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள் என்றார். ஸோ இங்க என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்க என்ன பண்ணுங்க, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்ப இங்க முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து யார் அப்படின்றது முதல்ல தெரியணும். அவர் எங்கிருந்து வந்தாரு? அவர் பிதாவாகிய தேவனுடைய குமாரன். ஸோ இதுதான் என்னன்னு பார்க்கும்போது இருதயத்தில் விருத்த சேதனம் பண்றது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த நுனித்தோலினுடைய அந்த மாம்சம் அது விருத்த சேதனம் பண்ணப்படுது. இங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த விருத்த சேதனம் இருதயத்தில் நடக்கக்கூடிய ஒரு காரியமா அங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். சரி, இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க. ரோமர் 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உள்ளத்திலே யூதனானவன் யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல தேவனாலே உண்டாயிருக்கிறது என்றார். பாத்தீங்களா? ஸோ அப்ப இங்க விருத்த சேதனம் அப்படின்னு பார்க்கும்போது இருதயத்தில் பண்ணக்கூடிய அந்த ஒரு காரியத்தை குறித்து அவர் என்ன பண்றாருன்னா அங்க சொல்றார். ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல முக்கியமான விஷயம் சத்தியம் அடங்கி இருக்குது. அப்ப என்ன சத்தியம்னா, பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும், அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்காக கொடுக்கப்பட்ட அவருடைய ஈடுபலி, அவருடைய ரத்தத்தினுடைய அந்த புண்ணியம். ஸோ இதை யார் உணர்ந்து அந்த ஒரு அர்ப்பணிப்புக்குள்ள வராங்களோ அவங்க தான் என்ன பண்ண முடியும்னா இயேசு கிறிஸ்து மாதிரி இந்த உலகத்துல அவங்க வாழ்ந்து அவங்க சபையாக மாற முடியும். ஸோ அப்போ இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த ஈடுபலி முதலில் யாருக்கு அது அப்ளை ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது சபையாய் அழைக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த முதல் அப்ளை அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம். ஸோ இப்போ இந்த 8ஆம் நாள் பர்டிகுலராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8ஆம் நாள் குறித்து ஏன் தேவன் அங்கே சொல்லியிருக்கார் 8ஆம் நாள் விருத்த சேதனம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த இரண்டாம் உலகத்துல ஒட்டுமொத்த மனுக்குலமும் என்ன பண்ண போறது இல்லைன்னா இந்த ஒரு ஆசீர்வாதமான அந்த சபைக்கான காரியங்களுக்குள்ள வரப்போறது இல்லை. ஒரு பர்டிகுலர் ஜனம் மட்டும்தான் சபையா மாற போறாங்க. அப்போ ஒட்டுமொத்த மனுக்குலமும் எப்போ தேவனோடு ஒப்புரவாக போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 ஆண்டு அரசாட்சி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய 1000 ஆண்டு அரசாட்சி, இது கால கணக்கின்படி 8ஆம் நாளை அது குறிக்கக்கூடியதா இருக்குது. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக 8ஆம் நாள் இருக்குது. ஸோ இந்த ராஜ்யத்தினுடைய காரியங்களை குறிக்கிற காரியங்கள் தான் இங்க 8ஆம் நாளா அநேக அடையாளங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 8ஆம் நாள் ராஜ்யத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. ஸோ அப்போ ஒட்டுமொத்த மனுக்குலமும் அவர்களும் அந்த ராஜ்யத்தில் உயிர்த்தெழுந்து வரும்போது அவர்களும் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா இருதயத்தில் விருத்த சேதனம் அடைய போறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு பார்க்கும்போது பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்காக ரத்தம் சிந்தினார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துக்குள்ள என்ன பண்ண போறாங்கன்னா அவங்க வரப்போறாங்க. ஸோ இந்த பாடத்துல முக்கியமா நாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் நாள் விருத்த சேதனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலக ஜனங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய ராஜ்யத்தில் தேவனோடு ஒப்புரவாகக்கூடிய ஒரு நாளா இருக்கிறத இந்த ஒரு காரியம் அடையாளப்படுத்துது. ஸோ அதுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அப்போ நம்மளுக்கு சத்தியம் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியத்தின் மூலமாக தான் இவங்க ரெண்டு பேரையும் தெரியும், பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும். அப்படி தெரிந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.